பிரமாதம், வாசனை பிரமாதம். ஆமா, ஏலக்காய் வேற போட்டியா? ஒரு மணி நேரமா இடிக்கிற, இன்னுமா மசையில?
லட்சுமி, நீ தான் கொஞ்சம் இடிச்சு கூட.
அண்ணனுக்கு காஃபி கொண்டு போறேன்.
ம் Good morning everybody.
அண்ணே, இந்த காஃபி.
Oh time என்னமாச்சு?
ஆ, எட்டு.
ஐயோ, எட்டா?
என்ன ஐயோ எட்டா? ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து ஃபுல் மப்போட படுத்தா எப்படி சீக்கிரம் எந்திரிக்க முடியும்?
ஏய், ஏன் கத்துற? எல்லாரும் கேட்க போகுது. இது பாரு, நான் சாப்பிட்டது ரெண்டே ரெண்டு பெப்சி தான். இவன் தான் முக்கால் பாட்டில் முழுசா குடிச்சிட்டு எப்படி முக்கால் போட்டு படுத்திருக்கான் பாரு. ஏய், ஏந்திரா ஏந்திரா. ம்
ம், அது எந்திரிக்காது.
ஆஹா, பெரிய ராபோது ஃபேமிலி. ராத்திரி பூரா ராவா அடிச்சுட்டு பகல தூங்குறா பாரு. டேய், ம் என்னப்பா டைட்டா இருக்கிறதெல்லாம் லூஸ் பண்றீங்க, லூஸா இருக்கிறதெல்லாம் டைட் பண்ண மாட்டேங்கிறீங்களே?
அப்ப நான் என்ன லூசா?
சொன்னா புரிஞ்சுக்கப்பா.
அப்பாவா? அப்பா உங்களை தான், என்ன இல்ல.
டேய்,
என்னப்பா அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்லம்மா, இதுக்கு முன்னாடி குழந்தைய தலைக்கீழா பிடிச்சிருந்தீங்களே, ஏன் அப்படி?
அப்பதான் ரத்த ஓட்டம் தலைக்கு பாஞ்சு மூளை நல்லா வேலை செய்யும்.
சரி, சில பெரியவங்களுக்கே மூளை வேலை செய்யறது இல்லையே, அவங்களுக்கு என்ன பண்றது?
அவங்கள உன்ன மாதிரி தலையில நின்னு எக்ஸசைஸ் பண்ண சொல்லு, மூளை நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
அப்போ உங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லிடுவா?
ஆ, அப்ப அவர் என்ன முட்டாளுங்கிறியா?
உங்களுக்கு தெரியாதா?
ஆ.
பாய். என்ஜாய். ஆ, இதோட நிறுத்துக்கணும், ஜர்தாலா போடக்கூடாது என்ன? No no, bye. Okay கண்ணா, ஓகே ஓகே. அப்புறம் இன்னைக்கு என்ன வேணும் உனக்கு?
Pencil, map, geometry box, ball pen.
உனக்கு உனக்கு அப்புறம் உனக்கு. Okay done. வரேன்ப்பா, வரமா. ஏய், உனக்கு.
புது cycle.
Okay, bye bye. Okay bye. ஏய், bye bye.
Good morning sir.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
Love you. Mm, Hello. Yeah, any important calls? Hmm
ஐயா காஃபி.
இல்லை, காஃபி சாப்பிட்டாச்சு. Okay, talk to me in the office. Okay, bye. ஆச்சின்னு சொன்னல. ம், என்ன ஐயா?
ஐயா. காலையில் காஃபி மட்டும்தான் வீட்டில் சாப்பிட்றீங்க, மற்றபடி பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு இதெல்லாம் ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்றீங்க, நைட்டில் டின்னர் வந்து கிளப்பில் சாப்பிட்றீங்க.
ம்,
இப்போ இந்த காஃபி கூட வேண்டாம்னா இவ்வளோ பெரிய பங்களா, இத்தனை வேலையாட்கள், இதெல்லாம் எதுக்குங்க?
நானும் அதை கேட்குறேன், எதுக்கு?
எல்லாம் உங்கள் ஒருத்தருக்காக தான்.
ம், ஆனால் இது எதுவுமே எனக்கு பிடிக்கலையே. அங்கே ஓட்டு வீட்டில் நாலு மணி நேரம் இருந்தால் கிடைக்கிற நிம்மதி இங்கே நாலு பூரா இருந்தாலும் எனக்கு கிடைக்கிறது இல்லையே.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
சிம்பிள். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் உண்மையான அன்போட பாசத்தோட பழகுறாங்க. அதான்.
அப்படின்னா இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் உண்மையானவங்க இல்லைங்கிறீங்களா?
<laughs> லுக், நீங்க எல்லாம் கடமைக்காக வேலை செய்றீங்க, சம்பளத்துக்காக வேலை செய்றீங்க. உங்ககிட்ட நான் இந்த அன்பு அது இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? தப்பில்ல.
அந்த உண்மையான அன்பு பாசம் உள்ள குடும்பத்தை இங்கே கொண்டு வந்து வச்சுக்க வேண்டியானே. அதான் ஊரையே கூட்டி வாழ்நாள் முழுக்க சோறு போடக்கூடிய அளவுக்கு அழியாத சொத்து உங்களுக்கு இருக்குல்ல.
அப்ப அவங்களும் உங்களை மாதிரி ஆயிடுவாங்களே. எனக்கு தேவை ஐயா காஃபி இல்ல, அண்ணா coffee. Okay, well I'm sorry, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கீங்க. உங்க மனசு நோகடிச்சா நான் நல்லா இருக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் சிரிங்க சிரிங்க. <laughs> காஃபி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிட்ருக்க மாட்டீங்க. Thank you. அப்படின்னா சாப்பிடணும்னு அர்த்தம்.
சரி,
Okay. <laughs> Morning. Raja here. Hey, how are you, man? Morning.
Good morning sir.
Good morning, sir. No, no, I'm not going. See, because all these foreign delegates are coming to meet me regarding the plan of our next. And I will do one thing.
Morning sir. Good morning sir. Good
Good morning sir.
Um,
Good morning sir.
morning sir.
I will give you a call in the evening. I'll talk to you in detail.
Good morning sir.
Good morning sir.
Okay? See you, yaar. <laughs> Okay.
Good morning sir.
Good afternoon. Eh?
என்னடா ஆஃப்டர்நூன் சொல்ற?
Australian time. Eh? What is the time in India?
Very bad time. ஏய் ஆமா, அந்த கேசட் எப்படிடா?
சூப்பர்.
ஹாய்.
தில்பா தூக்கும் போது மிஸ் பண்ணிட்டியே டார்லிங்.
ஏய் ஏன்டா என்கிட்ட சொல்ல இடியட்?
நீ நல்லா தூங்கி இருப்ப.
தட்டாரோ என்னடா செட்டப் பண்ணிட்டியா?
ஒர்க் அவுட்ல அடிக்கடி நான் குப்பை செட் பண்ணிடுவேன்.
ஓ நோ.
சார்
ஆ என்னதான்
என்னதான் என்ன அத்தான்னு கூப்பிடுறேன்.
ஷடப்பா, என்னதானே?
உங்க ரெண்டு பேரையும் தான் பாஸ் உங்களை உள்ள கூப்பிடுறாரு.
இவ கூப்பிட மாட்டேன்றாளே, கண்ட கண்ட கில்பாங்க நம்மளை கூப்பிடுறாங்க.
எப்படி கூப்பிடுவா?
ஜீசஸ். ஓஹோ, போர்டுல எழுதி இருக்கிறத படிக்கிறதுக்கு தான் என்ன கூப்பிட்டு இருக்கான். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏன்டா அவனுக்கு என்ன படிக்க தெரியாதா? Stupid boy, take your seat.
இதை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா வேலை விட்டுட்டு போயிடுங்க. உங்க வேலை செய்யறதுக்கு ஆயிரம் பேர் கியூல வெயிட் பண்றாங்க.
கோச்சுக்காத மாமா. ஆமா, நேத்து நைட்டு மூணு பேரும் தானே ஒண்ணா போனான்.
ஆமா, ரெண்டு
இது முடியறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அப்புறம் எப்படிடா இவன் மட்டும் கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு வரான்? எனக்கு இன்னும் ஹேங் ஓவர் இறங்கவே இல்லையே.
நாம ரெண்டு பேரும் ஃபுல்லா ஏத்திக்கிட்டோம், இறங்க மாட்டேங்குது. இவன் மூந்து கூட பார்க்க மாட்டேன்றான். இவங்க அப்பா மாதிரி இருக்க மாட்டேன்றான். இவங்க அப்பா பெரிய.
Shut up. Get up. Look, நான் தான் இங்க முதலாளி. நீங்க என்கிட்ட கை நீட்டு சம்பளம் வாங்குற வேலைக்காரங்க. நானே இங்க ஒழுங்கா வரும்போது உங்களுக்கு என்னங்கடா? நீங்க வேலை செய்யாம இங்க வந்து ஆட்டோ எடுக்கிறது நான் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமா, சம்பளம் கொடுக்கணுமா? அது ஒண்ணுக்கு ரெண்டா? அதுதான் எங்க அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காரா? What do you think about this office? This is not a playground to play, not a fish market. This is a reputed firm. Look, நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம். அது ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இங்க இருக்கும்போது எது எது எப்படி எல்லாம் நடக்கணுமோ அது அப்படிதான் நடக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? உங்களுக்கு எல்லாம் குடும்பம் இருக்கு, அதுக்காகவாவது சின்சியரா இருங்க. இப்போ என்ன பாருங்க, என்ன கேள்வி கேட்கறது யாருமே இல்ல. நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா எப்படி இருக்க? இனிமேலாவது நான் இப்படி பேசுற மாதிரி நடந்துக்காதீங்க. Okay, get out.
ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மட்டும் போதுமா? வேலை செய்ய வேண்டாமா? ஹலோ, ஆ டிஸ்மிஸ்டா?
You are dismissed.
Sorry sir, நான் சிரிக்கல. Yes sir.
Hello sir.
என்ன சிவனா, என்ன சார் ஜிப்பு கூட போடாம இருக்கீங்க?
போட்டேன்
சார் இல்லம்மா, ராஜா.
Rajaji, Rajaji G G G.
டேய் போன வைடா. ம் ஹாய் பாபு தம்பி.
ஹலோ. Ah yes sir.
ஆ மரியாதை போது உட்காரு.
Okay sir.
கர்ச்சி வச்சிருக்கியா?
ஆ இருக்கு சார், எடுத்துட்டேன்.
எடு.
கொண்டு வரட்டுமா சார்?
ஆ எனக்கு இல்லை, உன் முகத்தில் வலியுது, தொடச்சுக்க.
தொடச்சிட்டேன் சார்.
ம் உன்னுடைய ரைட் கொஞ்சம் பாரு.
ஆ
டேய் ரைட்ரா, வலதுடா.
ஓஹோ, சாரி சார்.
மாலதி தெரியுதா?
தெரியுது சார்.
நீ எப்போ மாலதி தானே சைட் அடிக்கிற?
ஆ அதனால சார், வேற பாபு.
டே எனக்கு நல்லா தெரியும்டா, சைட் அடுறா.
ஆ ம்
சிரிடா.
ம், இப்போ பாத்தியா எவ்வளோ ஃபாஸ்ட் இப்போ வேலை நடக்குதுன்னு?
சார் ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது சார்.
அதே மாதிரி நீயும் மரியாதையை ஃபோனை வச்சுட்டு வேலையை செய்.
Okay sir.
My God. Sorry dad, நாளைக்கு வந்து வேலை பார்க்குறேன். உங்களுக்கு மருமகளாக வர போறவ எனக்காக வெயிட் பண்ணிருப்பா. Sorry dad, bye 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 bye. ம்
என்ன பாச்சு?
ஆ, குழந்தை அழுவுது.
அழாத குழந்தை கரெக்டா நந்தி வா.
டேய் சைலண்ட் வாடா. ம் ஆ வரேப்பா.
இன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டானா?
ஐயோ, பணத்தை காணுமே.
ஏண்டி அவன் வயித்தை தொட்டு பாத்தியே, உன் வயித்தை தொட்டு பாரு. உனக்கு பொறக்கலங்கிற காரணத்தினால தானே இப்படி எல்லாம் பண்ற.
யோ, நீ பண்ற தப்புக்கெல்லாம் நான் பலியாக முடியுமா? போதையில பேசாத.
அது அது வேற ஒண்ணும் இல்லடி.